டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொடைக்கானல் ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டே பண்ணுற காட்டேஜ் பக்கத்துலேயே ஒரு அழகான வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அழகான மவுண்டெயின்லாம் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்மால் வில்லேஜ் கூட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஸ்ட்ரக்சர்லாம் இங்கே சூப்பராக இருக்குது. இங்கே கிளைமேட்டும் ஓவர் சில்லுன்னு இருக்குது. க்ளவுட்ஸ்லாம் நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இதில் தெரியும். பாருங்கள், நேச்சரும் அழகாக இருக்குது. அடுத்து நம்ம குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு போகலாம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கும் வந்தாச்சு. இது ஒரு முருகர் கோவில். இது ஏன் குறிஞ்சி ஆண்டவர் கோவில்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ளே நிறைய குறிஞ்சி செடி இருக்குது. அது 12 இயர்ஸ்க்கு ஒரு டைம் தான் பூக்கும். நாங்கள் போன நேரம்னு பார்த்தா அது பூக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துலேயே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ அழகாக தெரியுது. க்ளவுட்ஸ்லாம் பக்கத்துலேயே தெரியுது. இந்த வியூ பாயிண்ட்டை நீங்களும் பாருங்கள். அடுத்து நம்ம செட்டியார் பார்க் போகலாம் வாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செட்டியார் பார்க் ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் போன நேரம்ட்டு இங்கே ஓவராக மழை பெஞ்சிச்சு. ஆனாலும் நாங்கள் அங்கே எதுவுமே பார்க்க முடியல. நாங்களும் ஒரு மரத்துக்கு அடியில் தாங்க ஒதுங்கி இருந்தோம். பார்த்திங்கன்னா அந்த மரம் கூட அழகாக இருக்குது. ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் சந்திப்போம். நெக்ஸ்ட் பார்ட் நம்ம ரோஸ் கார்டனுக்கு போகலாம் வாங்க.